வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்கள், நான் வந்து வெடிக்காலம் நாலு மணிக்கு எழுந்துச்சி எவ்வளோ பேக் தைச்சிருக்கேன்னு பாருங்கள். இன்னும் எவ்வளோ பேக் தைக்கணும்னு பாருங்கள். மேலே பாருங்கள், நான் மொத்தம் ரெண்டாயிரம் பேக் வாங்கின்னு வந்தேன். ஆயிரம் பேக் புடி ஏற்றிருக்கேன். இன்னும் ஆயிரம் பேக் அப்படியே இருக்குது. இங்கே பாருங்கள், என் தங்கச்சி வந்து இதை கட் பண்ணி அடிக்கின்னு இருக்கா. ஏன்னா அவ வேலைக்கு போகிறதுக்குள்ளே இதை அடி கொடுத்துட்டு போவா. அதுக்கப்புறம் நான் ஃபினிஷிங் எடுப்பேன். இந்த சார் பாருங்கள், அப்படியே என்ன பண்ணுறாருன்னு பாருங்கள். கொஞ்சம் வாங்கலாம். ஏ கிருஷ்ணா, என்ன பண்ணுறா? ஆ, இல்லு பார்க்குறியா? இல்லுன்னா என்ன? இல்லுல பாப்பா வச்சு பார்க்குறியா? இங்கே பாருங்கள், எல்லாரும் ஃபோனுன்னு தான் சொல்லுவாங்க, அவன் மட்டும் இல்லுன்னு சொல்லுவான். ஃபோனை தான் அவன் இல்லுன்னு சொல்லுவான். அதில் பாருங்கள், பொம்மை படம் வச்சுன்னு எப்படி பார்த்துன்னு இருக்கான்னு பாருங்கள். பாலடி போலியா? என்னை பார்த்து சொல்லு, பாலடி போலியா? ஏன் போல? ஏன் போல? இங்கே பாரு, உன்னை கேட்குறாங்க பாரு, நீ ஏன் போலன்னு சொல்லு. ஏன் போக மாட்ட? ஏன் போல? ஆ, பாலவாடி கிளம்பு போகலாம். ஃபோனை கொடு, வா போகலாம். ஃபோனை கொடுக்கலாம். பாருங்க, ஃபோனை கொடுக்க மாட்டானா, பாலவாடிக்கும் போக மாட்டானா. இங்கே பாருங்க. ஏ கிருஷ்ணா, நீ சாப்பிட்டியா? என்னை பார்த்து சொல்லணும். சாப்பிட்டியா? என்ன பூ சாப்பிட்டா? அம்மாவும் ஊட்டிச்சா? காரம் பூவை ஊட்டினாங்களா? மச்சான் எங்க? இங்கே பாரு, சொல்லு, இங்கே பார்த்து சொல்லு. மச்சான் எங்க? மாமி கூட போயிட்டானா? மாமா மாமி பாப்பாவை கூட்டின்னு போயிட்டாங்களா? நீ போலியா? ஏன் நீ போறியா? இங்கே பாருங்க, குழந்தைய வந்து ஊருக்கு கூட்டின்னு போயிருக்காங்க. அதனால் அவன் ஃபீல் பண்ணுறான் அவன். வா வாங்க, இங்கே பாருங்கள் எப்படி கட் பண்ணுறான்னு பாருங்கள். எல்லாம் யோசிப்பீங்க, என்ன குப்பமாக டஸ்ட் இப்படி பண்ணுறீங்களேன்ட்டுன்னு. இங்கே பாருங்கள், பொம்மையில் நோ வந்திருக்குங்களா? என்னம்மா அது? ஆ, பொம்மையா? ஃபோனில் பொம்மை இருக்கா? உன் பொம்மை எங்க தன் காமி? அதே மாதிரி உந்து இருக்குமே ஸ்பைடர் மேன் எங்க? ஏத்தா ஓடு, பேக்கில் வச்சிருக்கியா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அந்த மாதிரி ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி லைனாக அடுக்கிக்குவோம். அப்போ தான் வந்து நான் சேரில் வச்சு நான் ஃபினிஷிங் எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், என் மிஷின் ஒன்றும் லைட்டு கூட ஆஃப் பண்ணல, அப்படியே இருக்குது, ஆன்லேயே இருக்குது. இடுப்பு வலிக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ தான் இறங்கி வந்தேன் நான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இல்லையாம்மா? சரி, ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நான் நூறு நூறு பேக்காக அடிப்பேன். அந்த மாதிரி அடிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக பேக் வேலையே ஆகாத மாதிரி இருக்குது. அதனால் இப்போல்லாம் என்ன பண்ணியிருக்குன்னா, ஃபுல்லாகவே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபினிஷிங் எடுத்து உட்காந்து திருப்பும்போது அது கரெக்டாக வேலை ஆகுது. இல்லைன்னா நூறு நூறுனா ஒன்றும் கொஞ்சம் ஒரு நூறு பேக் அடிக்கிறதுனா ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன். அதனால் டைம் வேஸ்ட் ஆகிடுது. அதனால் இப்போ இந்த மாதிரி பண்ணுறேன் நான். ஆ, என்ன வருது?
பபுள்ஸ் சொல்லு. இங்கே பாருங்கள், அந்த ஃபோனில் வந்து ஆயா வந்து பபுள்ஸ் விட்றாங்களாம், அதை காமிக்கிறான் அவன். உந்து ஸ்பைடர்மேன் எங்க? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவன் ஸ்பைடர்மேன் எடுத்துன்னு வரேன்னு போனான், தொலைச்சிட்டான் அவன் எங்கேயோ. வாங்கி கொடுத்து இன்னும் முழுசாக இருபது நாள் ஆகலை, தொலைச்சிட்டு வந்து எப்படி பத்துன்னு இருக்கான் பாரு, எவ்வளோ கூலாக. என்னடா பண்ணுற? என்ன பண்ணுற? என்ன பார்க்கட்டும்? வண்டி அதில் வந்துச்சா? உன் ஸ்பைடர்மேன் எங்க? தொலைச்சிட்டியா? தொலைச்சிட்டு எவ்வளோ கூலாகிற பத்தியா நீ? இந்த வயசுலாம் ஃபோன்னா எங்களுக்கு என்னன்னு தெரியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அவன் என்ன ஆட்டமாக கா படுத்துக்கின்னு, அதுவும் தலைக்கு தலைகாணி படுத்துக்கின்னு அந்த ஃபோனை பார்த்துன்னு இருக்கிறான். பாலோடி கூட போகல இவன், இந்த வயசுலேயே கட்டடிக்கிறான். என்னது பபுள்ஸ் மறுபடியும் வந்துச்சா? மா ம் உனக்கு எது பிடிக்குமா? டேய், உனக்கு என்ன வண்டி பிடிக்கும்? உனக்கு என்ன வண்டி பிடிக்குன்னு சொல்லு. ஜேசிபி. ஆ, ஜேசிபி யார் வண்டி?
மாமா.
மண் வர வண்டி தான்டா. யார் வண்டி?
மாமா.
மாமா வண்டி. சொல்லு, ஒரு வாட்டி சொல்லு. ஃபஸ்ட்லாம் அவனுக்கு ஜேசிபின்னு பேர் வராதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போல்லாம் என்ன பண்ணுவான்னா, ரோட்டில் எங்கே பார்த்தாலும் வந்து மாமா வண்டி மாமா வண்டின்னு சொல்லுவான். இப்போ வந்து ஜேசிபின்னு பேர் வந்ததுனால இப்போ மாமா வண்டின்னு விட்டு இப்போ ஜேசிபின்னு சொல்கிறான் அவன். அதான்டா, நீ பெரியவன் ஆயிட்டியா? ஆ, என்னது என்ன அந்த வண்டியா? ஆ சரி, அதெல்லாம் நீ உடச்சி போட்ட ஞாபகங்குதா? ஆ சரி, ஏஞ்சி உக்காரு, ஒரே நிமிஷம் ஏஞ்சிடா. உன் பேர் சொல்ல, உன் பேர் சொல்ல. கண்ணாவா? முழு பேர் சொல்ல. ஏய், நீயே வச்சுக்கூடாது, நாங்கள் வச்சு பேர் சொல்லு. டேய், இங்கே பாரு, ஒரு நிமிஷம் பாரு, நல்லா சொல்ல. கண்ணாவா? டேய், நாங்கள் வச்சு பேர் சொல்கிறா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவனுக்கு அவனே பேர் வச்சுக்கினான். நாங்கள் வச்ச பேர் வந்து கிருஷ்ணகாந்தன். ஆனால் அவன் பாருங்க கண்ணா கண்ணான்றான் யாரு கேட்டாலும். இது வரையும் அவனை அப்படி யாருமே கூப்பிட்டதில்ல, ஆனால் அவன் மட்டும் சொல்லிக்கிறான் அவன் பேர் கண்ணன்னு சொல்லிட்டு. என்னது? ம் நீ தான் இருக்கும், நீ பார்த்தா இருப்ப நீ ஃபுல்லாக, சரியா? போவாத கட்டு அடிச்சிட்டல்ல நீ. ம் இந்த வயசுலேயே பா கட்ட கட்டடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். இந்த ஆம்பளை பசங்களே ஒஸ்ட்டு வளர்க்குறது ரொம்ப கஷ்டம்.
ஆ சரி. ம் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேலை நடந்துக்கினே இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ போய் நான் மேலே போயிட்டு இன்னும் கொஞ்சம் பேக் புடி ஏற்றணும். அதை ஏற்றிட்டு ஒரே ஃபினிஷிங் எடுத்துருவேன். ஆ சரிம்மா, நான் காமிக்கிறேன் காமிக்கிறேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தயவுசெய்து உங்கள் சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா என்னால் முடிஞ்ச வீடியோ நான் போட்டுன்னு இருக்கேன். ஏதாவது தப்பு இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை சரி பண்ணிக்கிறேன். அதே மாதிரி உங்கள் சப்போர்ட் கொடுங்க எனக்கு. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ்.